அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ்ஜுடைய சிறப்புமிக்க அந்த பத்து நாட்களில் நம்ம எப்படிப்பட்ட அமல்கள்லாம் செய்யலாம் இன்ஷால்லா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் முதல் விஷயம் என்னென்னா நியத் செய்கிறது. நம்ம எந்த மாதிரி நியத் வைக்கணும் அப்படின்னா, இந்த பரக்கத் பொருந்திய நாட்களில் நம்ம எந்தவித பாவமும் செய்யக்கூடாது, அதிகமாக நன்மை செஞ்சு நம்மளுடைய நன்மையின் தரத்தை உயர்த்து உயர்த்திக்கக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்தோட இன்ஷால்லா இந்த அமல்கள் எல்லாம் செய்கிறது. ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டதை நம்ம செய்யாமல் இருக்கிறது, அதாவது பாவத்தை விட்டு விலகிறது. இதில் வந்து மூணு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம செஞ்சிட்ருக்க பாவத்தை முற்றிலுமாக, அதாவது ஃபுல்லாக அதை செய்யவே கூடாது அப்படின்ட்டு அதை விடுறது. ரெண்டாவதாக வந்துட்டு நம்ம ஏற்கனவே செஞ்ச அந்த பாவத்துக்காக ரொம்ப வருந்தி அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறது. மூணாவது, இனிமேல் அந்த பாவத்தை செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எண்ணத்தை வச்சுக்கிறது. மூணாவது விஷயமா வந்து தொழுகை. நம்ம அஞ்சு நேரம் தொழுகிறோம்ல, அது வந்துட்டு அஸ்ஸானுக்கு அப்புறம், அதாவது பாங் சொன்ன உடனே போய் தொழுவுங்கள தொழுவக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, செயல்களில் மிக சிறந்த செயல் எதுனா அதோட ஆரம்ப நேர பிரார்த்தனை. அதுதான் வந்துட்டு அல்லாஹ் தாலாவும் விரும்புகிறான். நாலாவது விஷயமா சுன்னத்துல் முஅக்கதா அப்படின்னு சொல்லக்கூடிய உபரியான தொழுகை. இந்த பன்னிரெண்டு ரெக்காயத்துகளை வந்து இரவுலையும் பகல்லையும் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புறான். சுப்ஹானல்லாஹ். அது என்னென்ன தொழுகை அப்படின்னா, ஃபஸ்ருடைய முன் சுன்னத் ரெண்டு ரக்காத், லுஹரில் முன் சுன்னத் நாலு பின் சுன்னத் ரெண்டு, அசரில் இல்லை மஹ்ரிப்ல பின் சுன்னத் ரெண்டு, இஷால பின் சுன்னத் ரெண்டு. அஞ்சாவது விஷயம் இரவு தொழுகை, அதாவது தஹஜத் தொழுகிறது. அதாவது தஹஜத்தில் இரண்டு ரெண்டு ரக்காய் தான் நம்ம தொழுது துஆ செஞ்சோம் அப்படின்னா அது அல்லாஹுக்கு ரொம்ப விருப்பமான செயலாக இருக்குது. மக்கள் தூங்குற நேரத்தில் நம்ம எந்திரிச்சு தொழுது துஆ செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆறாவது விஷயம் வந்து குஹா தொழுகை. குஹா தொழுகை தொழுதோன்னா நம்மளுடைய முந்நூற்றி ஆறு மூட்டுகளுக்கும் சதக்கா செஞ்ச நன்மையை வந்து அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இந்த தொழுகை எந்த நேரத்தை தொழணும் அப்படின்னு கேட்டால், துஹருடைய பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இதோட டைம் இருக்குது. ஸ்டார்டிங் டைம் வந்துட்டு சூரியன் வந்து உதயமாகி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம். ஏழாவது விஷயம் நோன்பு வைக்கிறது. இந்த சிறந்த நாட்களில் அதிகமாக நோன்பு நோக்கிறது சிறந்தது, ஆனால் கடமை கிடையாது. ஆனால் அரஃபாவுடைய நாளில் நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய முன் முன் செஞ்ச, அதாவது முந்தைய ஓராண்டு பாவமும் பிந்தைய ஒரு ஆண்டு பாவமும் அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். எட்டாவது விஷயம் குர்ஆன் ஓதுறது. இன்ஷா அல்லாஹ் இந்த நாள் இந்த பத்து நாட்களுக்குள்ள ஒரு குர்ஆன் முடிப்போம் அப்படிங்கிற நியத்தோட இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத ஆரம்பிங்க. ஒன்பதாவது விஷயம் திக்ர் செய்கிறது. திக்ர் மூலமாக அல்லாஹ் தாலாவை நினைவு கூறிக்கிட்டே இருக்கிறது. நம்ம எந்த வேலை செய்யும்போது கூட திக்ர் செஞ்சோம் அப்படின்னா அதுலேயும் வந்து அல்லாஹ் தாலா அதிகமான நன்மையை கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த காலை மாலை திக்ருகளை அதிகமாக ஓதக்கூடியவங்களா இருங்க. பத்தாவது அஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் வந்து துஆவோட ஸ்டார்ட் பண்ணுறது. அதாவது சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்கிறது, தூங்கும்போது துஆ ஓதுறது, ஒது செய்கிறதுக்கு முன்னாடி துஆ ஓதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அஸ்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினோராவது விஷயம் வந்துட்டு துஆ கேட்குறது. நமக்கு தேவையானதையும் நமக்கு வேணுங்கிறதையும் அல்லாஹ் கிட்ட துஆ மூலமாக தான் கேட்க முடியும். இந்த துஆ கபுலாகிற மூன்று முக்கியமான நேரங்கள் என்னென்னா, முதல் நேரம் வந்து பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையிலான நேரம், இரண்டாவது வந்து இரவின் மூன்றில் ஒரு பகுதி, அதாவது தஹஜத்துடைய நேரம், மூன்றாவது வந்து சுஜூதில் கேட்குற துஆ வந்து சீக்கிரம் கபுலாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்புமிக்க நாட்களில் அதிக அதிகமாக துஆ செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். பன்னிரெண்டாவது விஷயம் என்னென்னா மற்றவங்களுக்காகவும் துவா செய்கிறது. அதாவது நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக, இந்த உலகத்தில் வாழ்கிற முஸ்லீமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்காகவும் வந்துட்டு நம்ம துவா செய்கிறது. பதிமூணாவது விஷயம் தர்மம். இன்ஷா அல்லாஹ் இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கிற இந்த நாட்களில் அதிக அதிகமாக தர்மம் செய்யுங்க. அப்படி நம்மளால் தர்மம் செய்ய முடியாத பட்சத்தில் அந்த பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இறுதி நாளில் ஏழைகள் கிட்ட கொடுக்கலாம். இரண்டாவது விஷயம் உறவுகளை பேணுறது. இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல நாட்களில் வந்துட்டு உங்கள் உறவுகளை வந்து முறிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் இன்ஷா அல்லாஹ் பேசுங்க. உறவுகளை முறிக்கிறது வந்து சபிக்கக்கூடிய செயல். பதினஞ்சாவது விஷயம் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்த சுன்னத்துக்களை வந்து உயிர்ப்பிக்கிறது. அதாவது இப்போ சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்கிறது, தூங்குறதுக்கு முன்னாடி உது செஞ்சுட்டு தூங்குறது, தண்ணி குடிக்கும்போது உட்கார்ந்து குடிக்கிறது, இந்த மாதிரி சுன்னத்தான செயல்கள்லாம் செய்கிறது. சிறப்புக்குரிய நாளை வீணடிக்காமல் இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமான ந நற்செயல்களை செஞ்சு நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த அதிகமாக டிவி பார்க்குறது, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறது, கேலி கிண்டல் பேசுகிறது, புறம் பேசுகிறது, அதிகமாக தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து இன்ஷா அல்லாஹ் நம்மளை தடுத்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இப்போலேருந்தே அமல் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா ஒருவேளை நாம் வந்து அடுத்த வருஷம் இதே நாட்கள் நமக்கு கிடைக்காம கூட போகலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இருக்கக்கூடிய நாட்களில் அதிக அதிகமாக நன்மை செஞ்சு நம்மளுடைய தரத்தை உயர்த்தக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.